வணக்கம் மக்களே. அடிச்சாலும் ஒரேடியா அடிச்சுக்கிறாங்க, சேர்ந்தாலும் ஒரேடியா சேர்ந்துக்கிறாங்க. விராட் கோலியால எமோஷனலான gautham gambhir. கம்பீர் கேகேஆருக்கு ரிட்டர்ன் வந்தாரு. என்னதான் ஐயர் கேப்டனா இருந்தாலும் கம்பீரால தான் கேகேஆர் கப்பு வாங்கினாங்க. அதனால இந்தியன் டீமுக்கு கோச்சா கம்பீர் நியமிக்கப்பட்டாரு. எப்படி கோலிக்கும் கம்பீருக்கும் செட் ஆகும் அப்படின்னு எல்லாரும் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பல வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஒன்னாவே இருக்காங்க. அதுவே எல்லாருக்கும் ஷாக்கிங் தான். அதுக்குன்னு இப்படியா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் நினைக்கிற அளவுக்கு ஓவர் க்ளோஸாவே ஆயிட்டாங்க. இப்ப virat kohli என்ன பண்ணாரு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி மேட்ச் பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஏழு விக்கெட் வித்தியாசத்துல இந்திய அணி ரெண்டாவது டெஸ்ட்ல வின் பண்ணிருக்காங்க. முதல் மூணு நாள் மழை காரணமா போட்டி நடக்கல. நாலாவது மற்றும் ஐந்தாவது நாள் மட்டும்தான் போட்டி நடந்துச்சு. அதுலயும் ஐந்தாவது நாள் முடியறதுக்குள்ள இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. மொத்தமாவே ஒன்றரை நாள் தான் டெஸ்ட் போட்டி நடந்துச்சு. அதுலயும் கேப்டன் rohit sharmaவோட நல்ல டிசிஷனால இந்தியா வின் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் டிரால முடியும் அப்படின்றது பல பேரோட கருத்தா இருந்துச்சு. ஆனா அதையெல்லாம் முறியடிச்சு இந்திய அணி வெற்றியை பங்களாதேஷ் கிட்ட இருந்து தட்டி பறிச்சுட்டாங்க. இந்த போட்டியில பங்களாதேஷ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் தொடங்கியிருப்பாங்க. இருநூத்தி முப்பத்தி மூணுக்கு அந்த அணி ஆல் அவுட் ஆகியிருப்பாங்க. அவங்க எழுபத்தி நாலு புள்ளி இருபது ஓவர்ல இருநூத்தி முப்பத்தி மூணு அடிச்சிருப்பாங்க. போட்டியை எப்படியாவது டிரா பண்ணிடணும் அப்படின்னு ரொம்பவே மெனக்கட்டு இருப்பாங்க பங்களாதேஷ். அவங்க இன்டென்ஷனும் அப்படிதான் இருந்துச்சு. ரொம்ப பொறுமையாவே ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கு அப்புறம் களம் இறங்கின இந்திய அணி முப்பத்தி நாலு புள்ளி நாலு ஓவர்லயே இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ரன்கள் எடுத்திருப்பாங்க. இந்த அளவு அதிரடியா இந்தியா இதுவரைக்கும் விளையாடினதே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். வின் பண்ணியே ஆகணும் அப்படின்ற முனைப்போல ரொம்பவே அபாரமா ஆடிட்டு இருந்தாங்க இந்திய அணி வீரர்கள். இந்திய அணி டிக்ளேர் பண்ணதால நாலாவது நாள் ஈவினிங்கே பங்களாதேஷ் அணி செகண்ட் இன்னிங்ஸ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இருபத்தி ஆறு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் இழந்திருப்பாங்க. அதுக்கு காரணம் நம்ம தமிழக வீரர் அஸ்வின் தான். அடுத்து அஞ்சாவது நாள் அடுத்தடுத்து விக்கெட் விழ ஆரம்பிச்சது. பங்களாதேஷ் வெறும் நூத்தி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கு அப்புறம் இந்திய அணி ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அசத்தன மாதிரியே ரெண்டாவது இன்னிங்ஸ்லயும் ஜெய்ஸ்வால் அசத்திருப்பாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஆஃப் செஞ்சுரி, செகண்ட் இன்னிங்ஸ்லயும் ஆஃப் செஞ்சுரி போட்டிருப்பாரு. இன்னொரு புறம் நம்ம கிங் கோலி முப்பத்தி ஏழு பந்துகளுக்கு இருபத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சிருப்பாரு. Not out பேட்ஸ்மேனாவும் இருந்திருப்பாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நாற்பத்தி ஆறு எடுத்திருப்பாரு. தொண்ணூத்தி எட்டு ரன்கள் அடிச்சு மூணு விக்கெட் இழந்து ஏழு விக்கெட் வித்தியாசத்துல பங்களாதேஷ் அணியை இந்தியா காலி பண்ணி விட்டாங்க. இந்த போட்டியில அஸ்வினோட கான்ட்ரிபியூஷன் வேற லெவல் தான் சொல்லணும். பிளேயர் ஆஃப் the சீரீஸும் அஸ்வின் தான் வாங்கியிருப்பாரு. பேட்டிங்ல செஞ்சுரி போட்டிருக்காரு, பவுலிங்ல மிரட்டியிருக்காரு. மொத்தமா அஞ்சு விக்கெட்டை கைப்பற்றியிருக்காரு. முதல் டெஸ்ட், ரெண்டாவது டெஸ்ட் ரெண்டுலயுமே இந்திய அணி ஜெயிச்சிட்டாங்க. கம்பீர் தலைமையில இந்தியா வின் பண்ணனால டிராபி கொடுக்கிற சமயத்துல கோலி கம்பீரை பத்தி ஃபியூ லைன்ஸ் பேசியிருப்பாரு. இந்த வெற்றியை கம்பீருக்கு டெடிகேட் பண்றதாகவும் கோலி சொல்லியிருக்காரு. அதை கேட்ட கம்பீர் ரொம்பவே எமோஷனல் ஆகியிருப்பாரு. நன்றி, வணக்கம்.